நம்முடைய தேவனுடைய ஒரு சிறப்பான குணம்தான் அவர் காயம் கட்டுகிற தேவன், நொறுங்குண்ட இருதயத்தை தேற்றுகிற ஒரு அன்பான ஒரு தேவன். அவர் நம்முடைய பிரச்சனைகளை, கஷ்டங்களை, ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே புரிந்து கொள்கிற ஒரு நல்ல தேவன் தான் நம்முடைய தேவன். இப்போ சங்கீதம் 147 அதனுடைய 3 எப்படி இருக்கு? இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார் அப்படின்னு. ஒருவேளை இந்த நேரத்தில் நீங்கள் இருதயம் நொறுங்கின ஒரு சூழ்நிலை இருக்கலாம், ரொம்ப துன்பத்தின் வழியில் நீங்கள் போயிட்டு இருக்கலாம். யார் என்னை பலப்படுத்துவா, யார் என்னை தேற்றுவா, யார் எனக்கு ஆறுதல் சொல்லுவா அப்படின்னு சொல்லி ரொம்ப நீங்கள் திகைத்து போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அவர் நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது கண்டிப்பாக அவர் உங்களுடைய இருதயங்களை, நொறுங்குண்ட இருதயத்தை குணமாக்கி உங்களுடைய காயங்களை கண்டிப்பாக அவர் கட்டுவார். நொறுங்குண்ட இருதயம் என்னது? இருதயம் நொறுங்கி போயிருக்கும். சரி, இப்படி ஒரு பிரச்சனையா, இப்படி ஒரு போராட்டமா, அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, நம்முடைய வாழ்க்கையில் இப்படி நடந்துட்டு அப்படின்னு சொல்லி நொறுங்கி போயிருக்கிற அந்த இருதயத்தை கூட அவர் ஒன்றிணைத்து குணமாக்குகிறார். உங்களுடைய காயங்களை கட்ட அவர் போதுமான தேவனாக இருக்கிறார். ஸோ அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களை பலப்படுத்துவார்.